இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாள் எங்களுக்காக புலர்ந்திருக்கிறது. தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார். நாங்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவனுடைய சகோதரனாக சகோதரியாக நாங்கள் மாற வேண்டுமாக இருந்தால் கடவுளுடைய திருவிழத்தை நிறைவேற்ற தயாராக இருக்க வேண்டும். கடவுளுடைய திருவிழத்தை நிறைவேற்ற நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய நாளாந்த வாழ்க்கையிலே, எங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே குடும்ப சபமும் தனிப்பட்ட சபமும் ஆன்மீக வாழ்க்கையும் இறைவார்த்தை வாசிப்பும் இறைவார்த்தை பகிர்வும் எங்களுக்குள் இழையோட வேண்டும். ஆழமான சப வாழ்க்கை அன்றி நாங்கள் எப்பொழுதுமே ஆண்டவருடைய திருவுளத்தை அறிந்து கொள்ள முடியாது. எப்பொழுதெல்லாம் ஆழமான சபத்தின் மூலமாக ஆண்டவரோடு ஒன்றித்திருக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவருடைய திருவுளம் எங்களுக்கு என்ன என்று சொல்லி வெளிப்படையாக துலங்கும். ஆகவேதான் நாங்கள் எங்களுடைய நாளாந்த வாழ்க்கையிலே இறைவனுடைய நினைப்புகள், இறைவனுடைய வல்ல செயல்களின் ஞாபகங்கள், இறைவார்த்தையின் மூலமாக இறைவன் வெளிப்படுத்துகின்ற வெளிப்பாடுகள், இறைவார்த்தையின் மூலமாக இறைவன் தருகின்ற செய்திகள், இறைவார்த்தையின் மூலமாக ஆண்டவர் வெளிப்படுத்துகின்ற தன்னுடைய வெளிப்பாடுகள் அனைத்தையும் நாங்கள் மனதில் இருத்தி சிந்தித்து செயற்பட முன்வர வேண்டும். நாங்கள் ஆண்டவரோடு பயணிக்கின்றோம், பயணிக்கின்றோம் தான். இறை வார்த்தைகளை வாசிக்கிறோம், வாசிக்கிறோம் தான். திருப்பலிக்கு செல்லுகின்றோம், செல்லுகின்றோம் தான். அங்கே மறை உரைகளையும் முதலாம் வாசகம், இரண்டாம் வாசகம், சங்கீதங்கள் மற்றும் மறை உரைகள், நற்செய்திகளை கேட்கிறோம், கேட்கிறோம் தான். ஆனால் அதன் மூலமாக எங்களுக்குள் ஏற்படுகின்ற மாற்றத்தை நாங்கள் எதிர்பார்த்திருக்க வேண்டும். என்னுடைய மாற்றம் என்ன? இறைவார்த்தையின் நிமித்தம், இறைவனுடைய வெளிப்பாடுகளின் நிமித்தம், இறைவன் எங்களுடன் பேசுவதன் நிமித்தம், மற்றவர்கள் இறைவார்த்தையின் மூலமாக எங்களுக்கு வெளிப்படுத்துகின்ற செய்திகளின் நிமித்தம் ஆண்டவர் எங்களிடமிருந்து எதிர்பார்ப்பவை எதிர்பார்ப்பதன் மூலமாக எங்களில் ஏற்படுகின்ற மாற்றம் என்ன? இந்த மாற்றத்தை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். ஆகவேதான் நானும் நீங்களும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவும், ஆண்டவருடைய திருவுள்ளத்தை நாங்கள் அறிந்து கொள்ளவும், ஆண்டவருக்கு ஏற்ற வாழ்க்கையின் மூலம் ஆண்டவருடைய விருப்பத்துக்கு ஏற்ற முறையிலே நம்முடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து இறைவனோடு பயணமாக இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக இறை வார்த்தையை வாசித்து உணர்ந்து அதன்படி வாழும் உள்ளங்களாக வாழ்ந்து மாற்றம் காண நாங்கள் இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.